திருப்பாடல்கள் 98:3 இப்படி சொல்லுது: இஸ்ரேல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையும் உறுதிமொழியையும் அவர் நினைவு கூர்ந்தார். இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை கடவுள் நினைவு கூறுகிறார். பைபிள் என்ன சொல்லுதுன்னா, கடவுள் தம்முடைய எல்லா படைப்புகளிலும் தம்முடைய வாக்கை, தம்முடைய வார்த்தையை மேன்மை உறச் செய்தார். அவர் ஒரு வாக்கு கொடுத்துட்டாருன்னா அவர் மாறவே மாட்டாருங்க. தாவீதுக்கு அந்த விஷயம் நல்லா தெரிஞ்சிருச்சு. எப்போதுமே சண்டைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஆண்டவருடைய பாதத்தில் உட்காந்து கேட்பார், ஆண்டவரே நான் போட்டுமா, நான் அவனை பின் தொடரட்டுமா, நீங்கள் என் கூட வருவீங்களா, ஜெயிக்க வைப்பீங்களா, இதெல்லாம் கேட்டுக்குவார். அவர் நான் ஜெயிக்க வைப்பேன்னு சொல்லிட்டு தைரியமாக போயிடுவார், யாரை பற்றி கவலைப்பட மாட்டார். அந்த மாதிரி ஒரு வேளை நம்ம இன்னைக்கு படிக்கிறதுக்கு போகலாம், அல்லது வேலைக்கு போயிட்டுருக்கலாம், அல்லது ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையை சந்திச்சு கொண்டிருக்கலாம். இன்னைக்கு ஒன்றே ஒன்று தான் முக்கியங்க, இந்த பிரச்சனையை நான் ஜெயிக்கிறதுக்கு நீங்கள் உதவி செய்வீங்களா, அதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஒரு வேளை ஆண்டவர் திருவாய் மலர்ந்து விவிலியத்திலிருந்தோ அல்லது நம்முடைய ஆன்மீக கண்கள் வழியாக காது வழியாக ஏதாவது ஒரு விதத்தில் ஆண்டவர் ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லிட்டாருன்னா அதை உறுதியாக பிடிச்சிக்கலாங்க. நிச்சயமாக ஆண்டவர் நமக்கு ஒரு நல்ல காரியத்தை செய்வார். நான் கூட படித்து முடித்த பிறகு வேலையெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன். பெருசாக ரொம்ப தேடலை, எப்படியோ ஆண்டவரை தேடிட்டு இருந்தேன். ஆனால் திடீர்னு ஒரு நாள் ஆண்டவரை தேடிட்டு இருக்க நாட்கள் எனக்கு ஒரு வேகம் வந்துச்சு, எப்படியாவது வேலை கிடச்சிடணும். ஆண்டர்கிட்ட போய் ஜெபிச்சேன். ஆண்டவர் சொன்னார், நான் புதிய காரியத்தை செய்வேன்னு சொன்னார். அதே போல் ஒரு புதிய காரியத்தை செய்து புதிய வேலையை கொடுத்தார். இன்னைக்கு அந்த ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். ஆனால் ஆண்டவருடைய சமூகத்தில் உட்கார்ந்து அவர் சொல்லுகிற வார்த்தையை கேளுங்க, வாங்கிக்கிங்க. நிச்சயமாய் அவர் அதை நினைக்காம இருக்க மாட்டார், நினைவு கூறுவார். Praise the Lord.